அக்காலத்தில் இயேசு கூறியது, நல்ல ஆயன் நானே. நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார். கூலிக்கு மேய்ப்பவர் ஓநாய் வருவதைக் கண்டு ஆடுகளை விட்டுவிட்டு ஓடிப்போவார். ஏனெனில் அவர் ஆயரும் அல்ல, ஆடுகள் அவருக்கு சொந்தமும் அல்ல. ஓநாய் ஆடுகளை பற்றி இழுத்து கொண்டு போய் மந்தையை சிதறடிக்கும். கூலிக்கு மேய்ப்பவருக்கு ஆடுகளை பற்றி கவலை இல்லை. நல்ல ஆயன் நானே. தந்தை என்னை அறிந்திருக்கிறார், நானும் தந்தையை அறிந்திருக்கின்றேன். அதுபோல நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கின்றேன். என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன. அவைகளுக்காக எனது உயிரை கொடுக்கிறேன். இக்கொட்டிலைச் சேரா வேறு ஆடுகளும் எனக்கு உள்ளன. நான் அவற்றையும் நடத்தி செல்ல வேண்டும். அவையும் எனது குரலுக்கு செவிசாய்க்கும். அப்போது ஒரே மந்தையும் ஒரே ஆயரும் எனும் நிலை ஏற்படும். தந்தை என் மீது அன்பு செலுத்துகிறார். ஏனெனில் நான் என் உயிரை கொடுக்கிறேன். அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவே கொடுக்கின்றேன். என் உயிரை என்னிடமிருந்து யாரும் பறித்து கொள்ள முடியாது. நானாகவே அதை கொடுக்கின்றேன். உயிரை கொடுக்கும் எனக்கு அதிகாரம் உண்டு. அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவும் அதிகாரம் உண்டு. என் தந்தையின் கட்டளைப்படியே நான் இப்படி செய்கின்றேன் என்றார்.
கிறிஸ்து ஆண்டவருக்குள்ளே பிரியமான இறையுறவுகளே, பாஸ்கா காலத்தின் ஞான் நான்காவது ஞாயிறு தினத்திலே நாங்கள் இருக்கின்றோம். இந்த நாள் நல்லாயன் ஞாயிறு, அதாவது குட் ஷெப்பர்ட் சண்டே என்று சொல்லப்படுகின்றது. இந்த நாளிலே விசேஷ விதமாக இறைவனுடைய பணிக்காக குருத்துவ வாழ்வுக்கும் துறவற வாழ்வுக்கும் இறைவனை விசேஷமாக ஜெபிக்கின்ற மன்றாடுகின்ற ஒரு சிறப்பு நாள். எனவேதான் பெரும்பாலான இடங்களிலே இன்றைய நாளிலே தேவ அழைத்தல்களின் ஞாயிறாக கொண்டாடுகின்றார்கள். இன்று நாம் செவி கொடுத்த இறைவனுடைய உயிருள்ள வார்த்தை, விசேஷமாக நற்செய்தி எங்களுக்கு என்ன சொல்லுகின்றது? அன்று யோவானினுடைய குழுமத்திலே சில சில பிரச்சினைகள். இந்த பிரச்சனைகளில் ஒன்றுதான், அன்று யோவான் உருவாக்கிய இந்த குழுமத்திலே பல பொய் அல்லது போலி போதகர்கள் இருந்து கொண்டு மக்களுக்கு தொல்லை கொடுக்கின்றார்கள்.
ஆகவேதான் யோவான் நற்செய்தியாளர் இவ்வாறு சொல்லுகின்றார். இயேசு பேசுவது போல அவர் சொல்லுகின்றார், நல்ல ஆயன் நானே, நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார். கூலிக்கு மேய்ப்பவர் ஓநாய் வருவதைக் கண்டு ஆடுகளை விட்டுவிட்டு ஓடிப்போவார். இன்றைய நாளிலே நல்லாயன் யார், நல்லாயனுடைய பண்புகள் என்ன என்பதை பற்றி நாம் தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். நல்ல ஆயன் யார்? தன் ஆடுகளுக்காக உயிரை கொடுப்பவன், தன் ஆடுகளுக்கு ஆபத்து வராமல் பாதுகாப்பவன், தன் ஆடுகளை எதிரிகளிடம் இருந்து பாதுகாப்பவன். ஆம், இறைவன் தன்னுடைய பணிக்காக அழைத்த பணியாளர்கள் இருபால் துறவியர் இத்தகைய ஒரு வாழ்வை வாழுவதற்கு இறைவன் அழைத்து நிற்கின்றார். தங்களுடைய கடமைகளை அவர்கள் தவறுகின்ற பொழுது அவர்களை இறைவன் சுட்டி பேசுகின்றார். தன் ஆடுகளுக்காக உயிரை கொடுக்கின்ற, தன் ஆடுகள் மட்டில் கரிசனை கொண்டிருக்கின்ற, தன் ஆடுகளை எதிரிகளிடம் இருந்து காக்கின்றவர்களாக இன்றைய இறை பணியாளர்கள் இருக்க வேண்டும் என்ற அவாவை ஆண்டவர் தாமே நமக்கு தருகின்றார். குருக்கள் துறவிகளுக்கு மாத்திரம்தானா இந்த அழைப்பு? இல்லை. ஆண்டவருக்குள்ளே பிரியமானவர்களே, இந்த அழைப்பு ஒவ்வொருவருக்கும் உண்டு. அதிலும் குறிப்பாக இந்த உலகத்திலே வாழுகின்ற விசேஷமாக பெற்றோருக்கு உரிய ஒரு அழைப்பாக நாம் கருத முடியும். இன்றைய காலகட்டம் நாங்கள் வாழுகின்ற சூழ்நிலையிலே எங்களுடைய குழந்தைகளை அழிவு பாதைக்கு இட்டு செல்லுகின்ற காரியங்கள் நிரம்பவே உண்டு. எங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒழுக்கத்தை கொடுப்பதற்கு பதிலாக கூடாத வாழ்க்கை வாழுவதற்கு கற்றுக் கொடுக்கின்ற சந்தர்ப்பங்கள் நிறையவே உண்டு. ஆகவே இத்தகைய ஆபத்தான சூழலிலே இருந்து நம்முடைய குழந்தைகளை நாம் எப்படி பாதுகாப்பது? இது பெற்றோருடைய தார்மீக கடப்பாடு. பள்ளிக்கூடங்களிலே கல்வி பயிலும் பயிற்றுவிக்கும் ஆசான்களுடைய தார்மீக கடப்பாடு இது. ஆகவேதான் இன்றைய நாளிலே இறை அழைத்தலுக்காக நாம் ஜெபிக்கின்ற பொழுது ஒரு நல்ல அம்மாவாக அப்பாவாக இருப்பதும் இறைவனுடைய அழைப்பு, ஒரு நல்ல ஆசானாக இருப்பதும் இறைவனுடைய அழைப்பு என்பதை உணர்ந்தவர்களாக எங்கள் பிள்ளைகளை, எங்களுக்கு ஒப்படைக்கப்படுகின்ற மாணவ செல்வங்களை எதிரிகளிடம் இருந்து, இந்த உலக லௌகிக காரியங்களிலே இருந்து, தப்பான போதனைகளிலே இருந்து, தப்பான வழிமுறைகளிலே இருந்து பாதுகாப்பதற்கு பெற்றோர் ஆசான்கள் நாம் எப்பொழுதும் விழிப்பாயிருக்க வேண்டும்.
நல்லவற்றை கற்றுக் கொடுக்க வேண்டும் நமது வாழ்க்கை வழியாக. ஒழுக்கத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் நாம் ஒழுக்கமுள்ளவர்களாக வாழ்வதன் வழியாக. இறைவனுடைய ஆட்சியின் விழுமியங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும் நாம் அந்த விழுமியங்களை நமது வாழ்வாக மாற்றிக்கொள்வதன் வழியாக. இதன் வழியாக இன்று நம் பிள்ளைகளை, மாணவ செல்வங்களை இந்த உலகத்திலே அழிவு பாதையிலிருந்து நாம் பாதுகாக்க முடியும். இறைபணியாளர்களும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை இறை ஆசீருடனும் இறை வழிநடத்துதலுடனும் நிறைவாக செய்ய நாம் அவர்களுக்காக விசேஷ விதமாக இன்றைய நாளிலே மன்றாடுவோமாக. இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.